ஓம் அகாராய பிரம்மேச ஓம் சந்திரசேகராமதேசே சௌந்தரநாமதேச குலகண்ட நிவேதனம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம் தாராய ஓம் அகாராய பிரம்மேச தாராய தாராய ஓம் குலகண்ட நிவேதனம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம் நந்திகேசாய ஓம் ராஜாராஜாதி பிரசங்கே கமகாமாய ஓம் சுருணாவிஜயராய ஓம் நந்திகேசாய தாராய ஓம் அகாராய ஓம் பிரம்மேச தாராய தாராய ஓம் குலகண்ட நிவேதனம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாய ராஜா பிரசங்கே கமகாமாய ஓம் தாராய ஓம் அகாராய பிரம்மேச சதி நிவேதனம் சமர்ப்ப வாசல தட்டு சொல்லி ஓம் ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய சுருணாய மகாகாய சூரியகோடி ஓம் சமப்பிரபா சுவன் தேவானாமதேசே சர்வகாரிய ஓம் சர்வதானாமதேசே விஸ்வாசோசநாமதேச சந்திரசேகர சந்திரசேகர நாமதேசே ஓம் சௌந்தரவல்லி நாமதே ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய ஓம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமாகாம நந்திகேச ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய சுருணாய ஓம் குபேராய ஓம் சமர்ப்பயாமி. காராய ஓம் பிரபாகாய பிரம்மேச நிவேதனம் சமர்ப்பயாமி.
பார்த்து புட்டு தனியாக எடுத்துரு.
ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய சுருணாய ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி ஓம் சமப்பிரபா குருவன் தேவாநாமதேசே சர்வகாரிய சர்வதாநாமதேச ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய சுருணாய சந்திரசேகர நாமதேசே ஓம் சௌந்தரவல்லி நாமதேச ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய சுருணாய ஓம் சமர்ப்பயாமி. பிரஜாபதி கிரீஷா ஓம் அலங்கார நந்திகேச ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய சுருணாய குபேராய நந்திகேசாய சமர்ப்பயாமி. கீழே விட்டுருங்க. ஓரமாக கை கை கையால் பிடிங்க.
சாமி கும்பிடுங்க. ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வவிக்னோப ஓம் சாந்த நமபாக்த சமஸ்த விருதத்ய துவாரசி பரமேஸ்வர பிரத்யுத்தம் சிவசிவர்மத்தமாதி பிரம்மண ஜம்போ தேவே பாரதவருஷ பரதகண்ட வேலோக வக்ரதுண்ட மஜாகாய சூரியகோடி ஓம் சமப்பிரபா குருவன் தேவாநாமதேச ஓம் சர்வகாரிய சர்வதா நாமதேச வக்ரதுண்ட மஜாகாய சூரியகோடி ஓம் சமப்பிரபா குருவன் தேவாநாமதேச ஓம் சர்வகாரிய சர்வதா நாமதேச பிரஜாபதே நம ஓம் கிரீசார்கா ஓம் அலங்கார்கா ஓம் புஜங்கபூசார்கா ஓம் கிருத்திகா வாசந்தேர்கா ஓம் புரராதார்கா ஓம் பகவதர்கா ஓம் ஜகத்குருவேர்கா ஓம் சாருக்ரார்கா ஓம் ருத்ரார்கா ஓம் பூதபதர்கா ஓம் தானுவேர்கா ஓம் திகம்பரேஸ்வரார்கா ஓம் அஷ்டமூர்த்தலங்கார்கா ஓம் விஸ்வாசவர்ஷம் நாமதேச பிரதோஷ வழிபாட்டுக்காரர்கள் நாமதேச அஸ்மா சக குடும்ப நாமதேச வீர விஜய ஆரோக்கிய ஆயுள் அவிருத்தியாய பவாதேவார்க ஓம் சர்வாதேவார்க ஓம் ஈசான தெய்வார்க ஓம் கிரதெய்வார்க ஓம் உக்ரதெய்வார்க ஓம் கிரதெய்வார்க ஓம் கிர தெய்வார்க ஓம் கிரதெய்வார்க ஓம் தேவ தேவார் மகர்தோ தேவார்க ஓம் சிவார்க ஓம் மகேஸ்வரார்க ஓம் சம்பவேர்க ஓம் விநாயகனேர்க ஓம் சசேசேவரார்க ஓம் சோமார்க ஓம் பஞ்சவக்ரார்க ஓம் சதாசிவார்க ஓம் விஸ்வேஸ்வரார்க ஓம் வீரபத்ரார்க ஓம் கணநாதார்க ஓம் பிரஜாபதேர்க ஓம் புஜங்கபூசார்வர்கார்கம் கிருத்திகா வாசன்னர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருக்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்த அலங்கார்கம் ஓம் புஜங்கபூசார்கம் ஓம் வர்க்கார்கம் கிருத்திகா வாசன்னர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருக்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார்கம் ஓம் புஜங்கபூதார்கம் ஓம் கிருத்திகா வாசந்தேர்கம் ஓம் புராராதார்கம் ஓம் பகவதர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருக்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார்கம் ஓம் புஜங்கபூசார்வர்கார்கம் ஓம் கிருத்திகா வாசந்தேர்கம் ஓம் புராராதார்கம் ஓம் பகவதர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் சந்திரசேஷார்வக சந்திரசேகர் சாமி நமக. ஓம் சவுந்தரவல்லி நமக. நந்திகேஸ்வர சுவாமி கற்பூர உபாசனம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம் தானாய ஸ்வஹா ஓம் அபானாய ஸ்வா பிரம்மணே ஸ்வா தானாய ஸ்வா ஓம் அபானாய ஸ்வா பிரஜாபதே நம கிரீஷாய ஓம் அனந்தாய ஓம் புஜங்கபூராய வர்காய ஓம் சந்திரசேகர ராஜா ராஜா பிரசங்கே கமா காமாய சுணாய குபேராய ஓம் சமஸ்த ராஜா ராஜாதி சவுந்தரவல்லி நாமதேசிய ரூபதீபம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம் தானாய ஸ்வா ஓம் அபானாய ஸ்வா பிரம்மணே ஸ்வா கதிரிவில நிவேதன்னம் குலகந்த நிவேதன்னம் ஓம் சமர்ப்பயாமி. தானாய ஸ்வா ஓம் அபானாய ஸ்வா ஓம் பிரம்மணே ஸ்வா கதி நிவேதனம் குலகந்த நிவேதன்னம் ஓம் சௌந்தரநாமதேச தானாய ஸ்வா அபானாய ஸ்வா ஓம் நந்திகேசாய நம ஓம் பிரஜாபதே நம தானாய ஸ்வா ஓம் அபானாய ஸ்வா ஓம் சமர்ப்பயாமி. ராஜா ராஜா பிரசங்கே கமா காமாய சுமாய குபேராய ராஜா ராஜா பிரசங்கே ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமா காமாய சுணா குபேராய வக்ரதுண்ட ரஜாகாய சூரியகோடி ஓம் சமப்பிரபா குருவன் தேவா நாமதேசே சர்வகாரிய ஓம் சர்வதா நாமதேச சந்திரசேஷாய மக சௌந்தரநாம ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகா நந்திகே நந்திகேசாய மக ஓம் சமர்ப்பயாமி. ஓம் பிரஜாபதே கிரீசாலங்காரம் ஓம் சமர்ப்பயாமி. ஓம்
தூரம் போட்டுப்பா.
அந்த விளக்குல காமிச்சினாலும் வை, அந்த விளக்குல காமிச்சோன்னா தூக்கிடுங்க.
வேற அடி தள்ளுறா.
ஆ, அதையும் ஒன்று ஒன்றா எடுத்து வை. ஒன்று ஒன்று எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வச்சா எப்படி
அது சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்கன்னே.
தூக்கி அவங்களும் காமிக்க வேண்டாம், அவங்களும் எடுத்தாங்க.
ஆ, ரெண்டு ரெண்டு வையினா அள்ளி வைக்கிறாங்க.
ஆ, நாளைக்கு வைக்க மாட்டாங்களா?
டேரக்டா கேட்டானே.
ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாயே ஓம் சுரணாகுபே ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாயே சுரணாகுபேராய ஓம் விஸ்வாசவசம்நாமதேச சந்திரசேகராய ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாயே சுருணாய குபேராய சந்திரசேகராய ஓம் சவுந்தரவிநாமதே ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாயே சுருணாய குபேராய ஓம் சமர்ப்பதா நந்திகேசாய ஓம் ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாயே சுருணாய குபேராய பிரஜாபதே கிரீசானங்காய ஓம் புஜங்கபூஷவர்காய நந்திகேசாய ஓம் பசுபதீஸ்வர சுவாமி ராஜா ராஜாதி பிரசங்கே ஓம் கமாகாமாயே சுருணா கமாகாய ஓம் சூரியகோடி ஓம் சமப்பிரபா குருவந்தேவாநாமதேச சர்வகாரிய சர்வதானா ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய சமர்ப்பதாமி. ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய சுருணாய பசுபதீஸ்வராய கற்பூரஜோதி ஓம் சமர்ப்பதாமி.
கீழே வைங்க.
அது அப்படியே உள்ள கையாயிடும்.
ராஜா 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 பிரசங்கே கமாகாமாய சுருணாய ராஜா ராஜாதி பிரசங்கே சந்திர சந்திர விஸ்வாசவர்ஷநாமதேச சந்திரசேகர ராஜா ராஜா பிரசங்கே சந்திரசேகர் சாமி மக ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய ஓம் சுருணாகுபேராய பிரஜாபதே கிரீசானங்க ஓம் புஜங்கபூஷாரமர்கார ஓம் கிருத்திகாசின்னே ஓம் புரராஜா பகவதே ஜெகத்குருவே ஓம் நந்திகேச ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய சுருணாகுபேராய கற்பூரஜோதி சமர்ப்பதாமி பசுவீஸ்வர் சாமி ராஜா ராஜாதி ஓம் பிரசங்கே கமாகாமாய சுருணாய ஓம் சமர்ப்பதாமி.
பூ எடுத்துட்டு பூ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
ஓம் கோபாம் புஷ்பவான் சந்திரமாவான் வைக்கும் குருவன் தேவானாமதேச சர்வகாரிய சர்வதானாமதேச ஓம் சந்திரசேகர் சாமி மக ஓம் நந்திகேச ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய ஓம் சுருணா குபேராய கற்பூரஜோதி சமர்ப்பதாமி. வள்ளி சந் சவுந்தரவழிநாமதேச ராஜா ராஜா பிரசங்கே கமாகாமாய ஓம் சமர்ப்ப நந்திகேச ராஜா ராஜாதி பிரசங்கே கமாகாமாய ஓம் சமர்ப்பதாமி.
ம், தட்டு தட்டு.
ஆ தம்பி உள்ளுக்கு தட்டு இருக்கான்னு பாருப்பா. மடப்பள்ளியில் செல்ஃபில் பாரு, நீ ஓடு. அவனுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, பாரு செல்ஃபில் இருக்கும். தம்பி தட்டு இருக்கான்னு பாரு, செல்ஃபில் பாரு, ஓடு. தட்டு தானே
இவ்வளோதான் இருக்கு.
பிளேட் இருக்குமே, தட்டு இருக்குமே, பாரு தம்பி.
தட்டு இல்லை. நீ கொஞ்சம் ஃபோன் பண்ணிருக்கலாம்.
தட்டு முடிஞ்சிருச்சு என்னன்னு தெரியல.
தட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணலாம், நாங்கள் அர்ஜென்ட்டு.
சரி, நீங்கள் எப்பயும் பிரதோஷத்துக்கு நீங்களாம் வந்துடுவீங்க.
நல்ல வேலை நான் ஷேவ் பண்ண கிளம்பினேன்.
ஆ
எங்கள் அம்மா கோட்டப்பாளையம் வந்தவனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் இன்னைக்கு பிரதோஷம்டா அப்படின்னாங்க.
ஆ
அப்புறம் ஓடி போயிட்டு தடாபுடான்னு குளிச்சுட்டு அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
இல்லையா?
அப்புறம் நீங்களும் ஆமானீங்களா, டக்குன்னு குளிச்சுட்டு தட தட தடன்னு உடனே கேசரியை பண்ணிடுவோம், இதான் இன்னைக்கு இன்னைக்கு அர்ஜென்ட்டுக்கு ஆகும் அப்படின்ட்டு.
நாளைக்கு வைகாசி விசாகம் எத்தனை
சரி வாங்க சமாளிச்சுக்கலாம்.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு நான் மெசேஜ் போட்டேன் பாருங்க, பத்து மணிக்கு.
மணிக்கு வச்சு? காலையில பத்து மணிக்கு. சரிங்க.
ஒன்றும் இல்லையா தம்பி? தட்டு இல்லையா? ஒன்று கூட இல்லையா?
இருக்கு இப்போதைக்கு.
இல்லை, அது பத்தாதே, அது பத்துமா? சரி, இலையை கொடுங்க, இலை கொடுங்க. அது பத்து மணிக்கு முருகனுக்கு அபிஷேகம் வந்துடு. போகணுமா காலேஜ் போகணுமா?
மருமகளை பார்க்க இப்பதான் நீங்க பாருங்க. இந்த வீட்டுக்கு வரதுக்கு மூணு நாள் ஆகுமா? இந்த அம்மா எப்படி சொல்லுவாங்க? கடவுள் புண்ணியத்துல நல்லா ஆயிட்டா ரைட்டு, அவ்வளோதான்.
ஆயிட்டீங்களா? அவனுக்கு அப்புறம் தான் நமக்கு.
ம்.
சாமி.
சின்ன கரண்ட் இருக்குமே பொங்கலுக்கு, அதை கொடுங்க.
ஐயா, நீங்க வந்து போட்டு குடிச்சிட்டு வாங்க.
வாங்கி
நீங்க எடுங்கம்மா, நீங்க எடுங்க. தட்டு சரி.
என்ன பால் கொண்டு வாங்கிட்டுல
அப்படின்னா அதை வாங்கிக்கிங்க. எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கு, வாங்கிக்கிங்க.
ம் இல்லை,
கம்மியாக இருக்கு, நிறைய இருக்கு.
அக்கா அரிசி பழங்கள்
இதாங்க பால். அவங்கவுங்க பால் கொண்டு இருப்பாங்களே, அதை கவர்ல வாங்கி மிச்சம்தான் எனக்கு இனிமேல் இல்லை.
மாமல்லபுரம் மிஸ் ஆகிட்டனால அங்கே இருக்கிற மக்கள் வர்றது இல்லை, அவங்க அங்கே போயிருவாங்க.
ஏங்க கொஞ்சம் கூட வைங்க.
இந்தாங்க.
கொஞ்சம் கூட வைங்க.
ஆமா.
ஆ, கூட்டமே இல்லை, ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க.
இவ்வளோதான் ஆளு, இனிமேல் யார் வரப்போறா?
அம்மா அரிசி.
ஆஹா, அரிசி வேணாம் தம்பி.
பழம்.
எல்லாருக்கும் ஒன்றரை கண்டி வச்சிடுறேன்.
பழம் வைக்கிறீங்களா?
செல்லாய் கோயிலுக்கு போறவங்க போவாங்க.
அப்படியே இருங்க, பழத்தை வச்சு. ஏன் சூடாக இருக்கா?
என்ன பண்ணுங்க?
அண்ணா அரிசி.
காலைல பால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க, பத்து மணிக்கு வந்துருங்க. முருகனுக்கு அபிஷேகம்.
நாளைக்கு.
ஆ, வைகாசி விசாகம்.
அண்ணன் பழம் வாங்காம போயிட்டாரு.
பழம் வாங்காத போயிட்டாரு. இதுல வச்சு சாமி.
இந்த கொஞ்சம் அரிசி உனக்கு அக்கா.
அரிசியா? அரிசி இந்த சைடு வச்சுக்க. ஆ வச்சு போதியா? தேசி.
சுடு சுடு
வேணாம் பஞ்சாபுரம்.
இல்லை இல்லை, அதில் என்னம்மா ரெண்டுக்கும் சுடு ஒன்று நல்லா பார்த்து பார்த்து.
இருங்க அரிசி.
என்ன பாப்பா? வேணாமா? கொஞ்சமாக போதுமா?
வாங்கிங்க. ஏழு ஒன்று.
இதுலேயே வச்சுட்டாங்க ரெண்டு பேரும் சேர்த்து.
சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, என் கடமை.
அவ்வளோதான், அரிசி வச்சாச்சுங்க, வச்சாச்சுங்க.
இல்லைப்பா.
இந்த சாப் ட்ரை பண்ண அந்த பைப்பை கழுவி வச்சுருக்கேன்.
ஏய்,
அரிசி கொஞ்சமா வை.
இல்லப்பா, அங்க யாரும் போய்
அப்படியே வச்சுருங்க. இந்த உமாவதி அக்கா அங்கே போய் வச்சு விட்டுருங்க.
போதுமா?
போதுங்க போதுங்க.
இன்னும் கொஞ்சம்
ஜூஸ் போட்டிங்களா?
என்னங்க?
ஜூஸ் போட்டிங்களா?
இல்லைங்க, சாயந்தரம் அப்பதான் இது காஃபி போட்டு குடிச்சோம். இதுல கொஞ்சமா வச்சிருக்கோம். சரி, நாளைக்கு குடிச்சுக்கலாம்னு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன்.
ஆ, கழட்டிடலாம். மோட்டர் போட்டு ஒரு அடி அடிக்கணும்.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இருந்ததா பழம்?
ஆ, நேற்று.
எல்லாம் வந்துட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? கொஞ்சமாக
இந்தாங்க, கொஞ்சம் இந்தாங்க.
இல்லை, நீங்கள் எனக்கு ஒன்று.
இருக்கியா இருக்கியா?
இன்னும் தம்பி.
என் அம்மாவை போடுப்பா தம்பி. நிறைய போடுங்க, தப்பா நிறைய.
போதுங்கய்யா. கொஞ்சம் எடுத்து வைக்கணுமா?
இல்லை, போதும் போதும் போதும்.
சரி.
சக்கரை போடு.
ஆ.
ஏங்க, எங்க உமா போயிட்டாங்களா? நாளைக்கு.
இது கொஞ்சம் அது மேலே வச்சு.
இந்த கேட்குறேங்க. விசாக நட்சத்திரம் சாயங்காலமா காலையில?
இன்னும் கொஞ்சம் பத்து மணிக்கு.
காலையில பத்து மணிக்கா?
இன்னும் கொஞ்சம் வைப்பா.
இன்னும் கொஞ்சம் வச்சுட்டு.
காலையில பத்து மணிக்கு.
ஆ, அப்படியே வச்சிடலாம், எடுத்துக்க. பத்து மணிக்கு. ஆ.
அபிஷேகம், எல்லா அபிஷேகமா?
ஆ, நாலே முக்காலுக்கெல்லாம் முடிஞ்சு போயிடுது சாயந்தரம்.
ஆ ஆ.
அதனால் பத்து மணிக்கு வச்சிரு.
எல்லா அபிஷேகமா? தேங்காய் பால் தரணுமா?
அரிசி.
மூலவர் உற்சவர் ரெண்டுக்குமே.
கொஞ்சம் தான் இருக்குமா?
ரெண்டுக்கு ரெண்டு சாமிக்குமே.
எது அதான்
மூலவர் உற்சவர் ரெண்டுக்குமே.
என்ன பழம்?
தெரியுதுங்க. தேங்காய் பால் தரணுமா? இப்போ அபிஷேக பொருள் எடுத்தாரணும், பால் தயிர். ஆ சரி, பத்து மணிக்கு.